மதம் மாறியதால் premji திருமணத்தை புறக்கணித்தாரா யுவன்? மெல்ல கசியும் இசைஞானி குடும்ப சர்ச்சைகள். தமிழ் சினிமாவில் முன்னணி பிரபலங்கள் பலரின் திருமணம் குறித்த செய்திகள் வெளியான உடனே அவரது ரசிகர்கள் மட்டுமின்றி மொத்த திரையுலகமே கொண்டாட்டத்தில் திளைத்திருக்கும். ஆனாலும் பல முன்னணி பிரபலங்கள் தனக்கு வயது ஏறிக்கொண்டே போகிறது என்பதையும் மறந்து திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருக்கிறார்கள். இதில் நடிகர்கள் மட்டுமின்றி சில நடிகைகளும் இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்படி திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பவர்களுக்கு எப்பொழுதுதான் திருமணம் ஆகும், இவருக்கு ஜோடி யாராக வருவார் என பல கேள்விகளும் கிசுகிசுக்களும் எழுந்த வண்ணம் இருக்கும். அந்த வகையில் 45 வயதாகியும் ஒரு நடிகர் திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்து வந்தார். ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு திடீரென்று தனது திருமணம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டு திரையுலகினர் மட்டுமின்றி அவரது ரசிகர்களுக்கும் சர்ப்ரைஸ் கொடுத்தார். அதாவது எவ்வளவோ பண்ணிட்டோம், இதை பண்ண மாட்டோமா, என்ன கொடுமை சார் இது என்ற டயலாக் மூலம் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கிய காமெடி நடிகனாக வலம் வந்த premji க்கு தான் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு திருமணம் நடந்து முடிந்தது. வெளிநாடுகளுக்கு சென்று தன்னுடைய இசை குறித்த மேற்படிப்பு அனைத்தையும் முடித்துவிட்டு ஒரு இசைக்கலைஞராகவும் இசையமைப்பாளராகவும் ஆக வேண்டும் என்ற ஆசையில் தமிழ் சினிமாவில் தன்னுடைய கெரியரை இசையமைப்பாளராக தொடங்கிய premji பெரும் வரவேற்பு அவருக்கு கிடைக்கவில்லை. அதோடு வெற்றியும் கிடைக்காததால் யுவன் சங்கர் ராஜாவுடன் உதவி இசையமைப்பாளராக பணியாற்றி வந்துள்ளார். அப்பொழுது சிம்புவின் வற்புறுத்தலால் வல்லவன் திரைப்படத்தில் நயன்தாராவிற்கு நண்பன் கதாபாத்திரத்தில் நடித்திருப்பார். இதற்கு பிறகு பல திரைப்படங்களில் நடித்து சேட்டை, மங்காத்தா போன்ற திரைப்படங்கள் மூலம் நல்ல வரவேற்பை கண்டார் premji. அது மட்டுமின்றி பல படங்களில் தற்போது பாடகராகவும் வலம் வருகிறார். மேலும் இவரது அண்ணன் வெங்கட் பிரபு இயக்கம் அனைத்து திரைப்படங்களிலும் நிச்சயமாக இவர் ஒரு கதாபாத்திரத்தில் நடித்து வருவார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது கூட வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகி கொண்டிருக்கும் கோட் திரைப்படத்திலும் விஜயுடன் பயணிக்கும் முக்கிய ரோலில் premji நடித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் premji க்கு திருமண ஏற்பாடுகள் விறுவிறுப்பாக நடந்து முடிந்து திருமணமும் நடைபெற்றது. 45 வயதான premji யை இந்து என்கின்ற வங்கி ஊழியர் காதலித்து திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. அதுவும் முதலில் இந்துதான் premji யை காதலித்ததாகவும் அதற்கு பிறகு premji விரும்பி குடும்பத்தினர் சம்மதத்தில் திருமணம் நடந்து முடிந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மிகவும் பிரம்மாண்டமாகவும் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் புடைசூழ நடைபெற்ற இந்த திருமணத்தில் இளையராஜாவின் குடும்பம் மொத்தமாக பங்கேற்கவில்லை என்பது தற்போது சினிமா வட்டாரங்களையும் தாண்டி சமூக வலைத்தளங்களிலும் பெரும் கேள்விக்குறியை எழுப்பி வருகிறது. இதற்கு ஒரு கச்சேரியில் இளையராஜா ஏற்கனவே புக்காகி விட்டதால் வரவில்லை என்றும் யுவன் சங்கர் ராஜா துபாயில் மாட்டிக்கொண்டதால் வரவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆனால் எவ்வளவு வேலையாக இருந்தாலும் தன்னோட தம்பி கல்யாணத்துக்கு யுவன் சங்கர் ராஜா வந்திருக்க வேண்டும் தானே. ஒருவேளை premji மேல அவருக்கு வெறுப்பா, இல்லாட்டினா யுவன் இஸ்லாமிய மதத்திற்கு மாறியதால் premji யின் திருமணம் கோவிலில் நடைபெற்றதால் அவரும் அவருடைய குடும்பத்தினரும் யாரும் பங்கு பெறவில்லையா என பிரபல பத்திரிகையாளர் செய்யார் பாலு ஒரு பரபரப்பான தகவலை முன்வைத்துள்ளார். இது பெரும் அதிர்வலைகளை கிளப்பி வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.